இனி அழுங்காமல் குலுங்காமல் அலுப்பு தட்டாமல் ஐயப்பனை பார்க்கலாம். அப்படியே ஏறுனா நேராக போயிட்டு ஐயப்பன் சந்நிதியில் இறங்குற மாதிரி கேரளா கவர்மெண்ட்டு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எருமேலியில் ஒரு ஏர்போர்ட் வைக்க போகிறாங்களாம். இன்றைக்கி நேற்று இன்றைக்கி பேச்சு ஓடலை, 2017லேருந்து இந்த பேச்சு ஓடிக்கிட்டுருக்கு. அதுக்கான இடத்தையெல்லாம் எங்கே பார்க்குறது, எப்படி பார்க்குறது? அதுவும் சாதாரணமான ஏர்போர்ட் வரப்போகிறது இல்லை, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஏற்கனவே கேரளாவில் 4 இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. கொச்சினில் ஒன்று, ட்ரிவாண்ட்ரமில் ஒன்று, காலிக்கட்டில் ஒன்று, அப்புறம் கண்ணூரில் ஒன்று. இந்த 4மே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஆனால் இந்த 4 ஏர்போர்ட்டுக்கும் இல்லாத ஒரு பெருமை அஞ்சாவதாக வரப்போகிற இந்த ஏர்போர்ட்டு ஐயப்பனுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வர்ற ஒரு ஏர்போர்ட். எருமேலியில் 2400 ஏக்கரில் கிட்டத்தட்ட 7000 கோடி ரூபா செலவில் இந்த ஏர்போர்ட்டு ஆல்மோஸ்ட் 2017லேருந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி இப்போது ஆல்மோஸ்ட் அப்ரூவ் வந்துச்சு, சைட் அப்ரூவெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு வந்து பட்ஜெட்டை ஒதுக்கி இதுக்கு இவ்வளோ ஆகும், இது அப்ரூவ் கொடுத்தீங்கன்னா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க செட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் ரன்வே எருமேலியில். அந்த இடத்துல எப்படா இவங்க ஏர்போர்ட்டு பண்ணுவாங்க? முதல்ல இங்கே திருப்பதிக்கு ஏர்போர்ட் அந்த திருமலா வந்து இறங்கிறதுக்கு அதுக்கும் வந்து இந்த சங்கடம்லாம் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் ரோட்டில் ட்ராவல் பண்ணி வர முடியலை. அதனால் வந்து இந்த மாதிரி பணக்கார கடவுள் இல்லையா வெங்கடாஜலபதி. ஆனால் ஐயப்பன் நம்மளை மாதிரி ஏழைப்பாளைகளுக்கு மட்டுமே இது வரைக்கும் சொந்தமாக இருந்தார். அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, எப்படியாச்சும் நம்மளும் போயிட்டு பார்க்கணும். ஆனால் எப்படி இதிலையெல்லாம் ஏறி போய் பார்க்குறது? நான் கூட நினச்சேன் சார், எப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற ஏர்போர்ட்லாம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக, அதாவது உள்ளே வரணும், சுற்றி பார்க்கணும், பல இடங்களுக்கு போகணும், ஒரு கனெக்டிவிட்டி மெயின் ஏரியா. ஆனால் இங்கே இவங்க வைக்கிற airport one and only for Sabarimala, one and only. ஆனால் யார் இப்போ 7000 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணி 2400 ஏக்கர் காட்டை அழித்து ஏர்போர்ட்டை வைக்கிறப்ப யார் வருவா அப்படின்ற ஒரு யோசனை எல்லாருக்கும் ஆப்வியஸ்லி வரும் இல்லையா? ஆனால் அதில் என்ன ஒரு அல்டிமேட்டான விஷயம்னா, அவங்க கொடுக்குற அந்த எஸ்டிமேஷன் தான். ஒரு வருஷத்துக்கு சபரிமலையில் இந்த ஏர்போர்ட் மூலியமாக ஐயப்பனை பார்க்க வர்றவங்களோட எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர். 7 லட்சம் பேர் இந்த ஏர்போர்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் வந்து போவாங்க. 7 லட்சம் பேர் சார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்திருக்கா. நம்மளும் இனிமேல் வந்து தர மார்க்கமாக இல்லை, ஆகாச மார்க்கமாகவும் வந்து யார் யாருக்கெல்லாம் முடியுமோ. ஏன்னா international airport. But Chennai to அங்கே இருக்குமா, திருச்சி டு அங்கே இருக்குமா, தூத்துக்குடி டு அங்கே இருக்குமா, மதுரை டு அங்கே இருக்கும்? ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, டொமஸ்டிக் ஏர்லைனும் அங்கே இருக்கும். இருந்தாலும் நமக்கு அந்த கனெக்டிவிட்டி இருக்குமா? ஆனால் ஐயப்பனை போய் பார்க்குறது ஏர்போர்ட், அதாவது ஏரோப்ளேனில் ஏறி போயிட்டு எருமேலியில் இறங்கி ஸ்ட்ரைட்டாக ஐயப்பனை போய் பார்க்குறதுன்றது ஐயப்பன் விரும்புவாரான்றது தெரியல. ஐயப்பன் ஏதோ அந்த ஒரு தர்ம அந்த இது இருக்கு இல்லையா, அதில் மட்டும்தான் இருக்காருன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. காடு முழுக்க இருக்கார். எந்த இடத்துல நின்று ஐயப்பான்னு கையெடுத்து கும்பிட்டாலும் உள்ளே நின்று உள்ள அந்த நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ நின்ன இடத்துலையே ஐயப்பனை காட்சி கொடுப்பார். ஏர்போர்ட்டில் இறங்கி, பட் இருந்தாலும் இப்போ டோலி சர்வீஸ் இருக்குது. அந்த டோலி சர்வீஸ் ஆக்சுவலி எதுக்காக கொண்டு வந்ததுன்னா, இடையில யார் முடியாதவங்க, அதாவது ஏற முடியாதவங்க, இறங்க முடியாதவங்க, ஐயப்பனை பார்க்கணுன்னு ஆசை இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து போயிட்டு வர்றதுக்காக தான். பட் அந்த டோலி சர்வீஸ் அதுக்கப்புறம் டாக்ஸி சர்வீஸ் மாதிரி மாறிடுச்சு. எவன் எவன்லாம் கையில் காசு வச்சுருக்கானோ அப்போல்லாம் ஈஸியாக மேலே ஏறி போயிடுறான். பட் அதுக்கும் வந்து அது ஒரு விதமான ஒரு இதுன்னு வச்சுங்களேன். ஆனால் இங்கே எக்ஸ்க்ளூசிவ் ஏர்போர்ட் எருமேலியில் ஒன்லி ஃபார் ஐயப்பன். ஐயப்பன் இப்போ அவங்களையும் பார்க்க ஆசைப்படுறாப்புல போல், பரவாயில்ல, அவங்களும் பார்க்கட்டும், ஐயப்பனும் பார்க்கட்டும். பட் இது வர்றதுக்கு டைம் ஆகும். டைம் ஆனாலும் எல்லாமே அப்ரூவுக்கெல்லாம் வந்துருச்சு. இனிமேல் நீங்கள் அவசரமாக போயிட்டு ஐயப்பனை பார்க்கணும்னா டக்குன்னு ஃப்ளைட்டை பிடிச்சி போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அப்படி பார்த்தா வருஷம் முழுசும் திறந்துருக்கணும். ஒரு வருஷத்துக்கு அவங்க கணக்கு போட்டாங்க. ஏன்னா இந்த கூட்டத்துக்குள்ளே அந்த எலைட்டு குரூப்பு உள்ளே நுழைஞ்சு நெருக்கடியில் நசுங்கி சாமியை பார்த்து ஐயப்பான்னு கோஷத்தை போட்டு சாமி கும்பிட்ற குரூப்பெல்லாம் வந்து ஏர்போர்ட்லேருந்து வந்து இறங்காது. ஏன்னா அதில் வர்றதுல எப்படி பார்த்தாலும் 60% ஃபாரினர்ஸ் தான். அதைத்தான் அவங்க கணக்கு போட்டிருக்காங்க. அவங்களுக்காக திறந்து வச்சுருக்கோன்னா அவங்க ஐயப்பன் வசதிக்கெல்லாம் வர மாட்டாங்க. அவங்க வசதிக்கு தான் ஐயப்பன் உட்காந்துருக்கணும். அவங்க வர்றப்ப ஐயப்பன் அங்கே இருக்கணும், ஓப்பனாகி இருக்கணும். அப்படி பார்த்தா இனிமேல் வருஷம் முழுசாக ஐயப்பன் கோயில் திறந்துருக்குமான்னு கேட்டால் மேபி ஏர்போர்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அவங்க அதை செஞ்சாலும் செய்யலாம்.